அஸ்ஸலாமு அலைக்கும். இது ஃப்ரைடேக்கான விலாகு. ஃப்ரைடே அன்றைக்கின்னு ரொம்பவே பிஸி. ஒரு பக்கம் தேங்காய் சோறு, அதுக்கப்புறம் beef gravy பண்ணுறது, முட்டை மிட்டாய் ப்ரௌனி ஆர்டர் பேக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தேங்காய் சோறு தாளிக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, 2 கப் அளவுக்கு அரிசி எடுத்து அலசி ஊற வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் அப்புறம் ரீஃபைண்ட் ஆயில் ரெண்டும் சேர்த்து கலந்துட்டு, அதுக்கப்புறம் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுட்டு பெரிய வெங்காயம் ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் அதுவும் வந்து தாளிக்க எடுத்திருக்கேன். அது நல்லா ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் பச்சை மிளகா, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு 2 கப் வந்து நம்ம அரிசி எடுத்தோம் இல்லையா, அதுக்கு வந்து 4 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து சேர்த்துருக்கேன். இது கூட வந்து நம்ம ரம்ப இலை போட்டு தாளிச்சிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு தேங்காய் சோறு. நீங்களும் கண்டிப்பாக ரம்ப இலை போட்டு தாளித்து பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. இதுக்கு தக்காளி, புதினா, மல்லி எதுவுமே கிடையாது. என்னென்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரம்ப இலை, இது மட்டும்தான். அதுக்கப்புறம் தேங்காய் பால், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு அரிசி போட்டு நல்ல ஒரு கொதி வந்ததும் நம்ம வந்து அரிசியும் தண்ணியும் இந்த மாதிரி நல்லா லெவலாக வந்ததுக்கப்புறம் ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு இதுக்கு மேலே வெயிட்டாக தூக்கி ஒரு கல்லை நான் வந்து வச்சுருவேன். அது வந்து தம் போட்ட மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 8 to 10 minutes வைக்கலாம். வச்சதுக்கப்புறம் நம்மளோட தேங்காய் சோறு வந்து ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிரும். இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, beef gravy பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் வந்து இப்போ எனக்கு டைம் இல்லை. ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்னா நமக்கு ஜும்மா நாள் இருக்கும். நான் அதையும் நம்ம தவறாமல் தொழுகணும் அப்படின்றதுனால ரொம்பவே வேக வேகமாக ஃபஸ்ட்டு வந்து பீஃபை வந்து வேக வச்சிடலாம். அது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பீஃபு இது கூட மஞ்சள் தூள், உப்பு, இஞ்சி பூண்டு, கொஞ்சமாக தண்ணி, ஒரு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ வந்து இதை தனியாக வேக வச்சு எடுக்க போகிறேன். இது வேகிற டைமில் இப்போ வந்து நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிடலாம். ஏன் இப்படி பண்ணுறது அப்படின்னா, டைம் இல்லை அப்படின்ற போகும்போது நம்ம மசாலாவில் வேக வைக்கிறதுக்கு முன்னாடி தனியாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா ரெடி பண்ணி போடுறதுக்குள்ளே டைம் வந்து நமக்கு கொஞ்சம் சேவ் ஆகும். அதுக்காக தான் இது கூட வந்து கொஞ்சம் ஒரு முந்திரி, ஒரு 6 முந்திரி கூட கொஞ்சமாக ஒரு ஸ்பூனுக்கும் கம்மியாக கசகசா சேர்த்து ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு தனியா, 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் பெப்பர், இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு இல்லை, கொஞ்சம் லைட்டாக சூடு ஏறினா போதும், எடுத்து வச்சிடலாம். இது கூடவே வந்து கொஞ்சமாக ஒரு 10-15 வேர்க்கடலை அதுவும் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து கிரேவி வந்து கொஞ்சம் திக்னஸாக வர்றதுக்கு நல்லாயிருக்கும், ருசியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மசாலாவை. இது கூட ஒரு 2 பத்தை அப்படி சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கிட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். இது கூட நம்ம ஊற வச்சு முந்திரி, கசகசா அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த beef gravy வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அடுத்த நாள் நல்ல சுருள சுருள சுட வச்சு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள்.
பீஃப் வந்து நான் 7-8 விசில் விட்டேன், அப்போவும் வேகலை. அந்த டைமும் நமக்கு வந்து வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு அது ஒரு கடாயில் மாற்றிட்டு, அதனால நம்ம குக்கர்லேயே பீஃபை தாளிச்சிடலான்னு சொல்லிட்டு குக்கர்லேயே இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், தேங்காய் நல்லா போட்டுட்டு பீஃப் தாளிக்கும் போது தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூட வந்து 2 பெரிய வெங்காயம் அது நல்லா சேர்த்துக்கிட்டு அது கூட கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளித்து விட்டுட்டு கூடவே வந்து 2 தக்காளி, ரொம்ப மீடியம் சைஸ் தக்காளி தான், அதுவும் போட்டு நல்லா தாளித்து விட்டுறலாம். தக்காளி நல்லா வேகட்டும். இப்போ கொஞ்சம் மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தக்காளி நல்லா வேக விட்டுறலாம். இந்த பீஃப் வந்து கொஞ்சம் வேகணுமா, அதனால் என்ன பண்ணேன், இந்த ஸ்டவ்வும் வந்து ஆன் பண்ணிவிட்டு பீஃப் வந்து வேகட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். இப்போ நல்லா கிளறிட்டு இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கறி வேக வைக்கையிலையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம். தாளிக்கும் போதும் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். தாளிக்கும் போது இஞ்சி பூண்டு சேர்க்கணும் கண்டிப்பாக, அப்போ தான் வந்து நல்ல வாசமாக இருக்கும். இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து நான் மாற்றி வச்சுக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். பீஃப் வந்து எப்போவுமே மட்டனை விட வேகிறதுக்கு வந்து நல்ல டைம் எடுக்கும். அதனால தான் இப்போ நான் வந்து இப்போது டபுள் வேலையாக பார்த்துட்ருக்கேன். எப்போவுமே கொஞ்சம் டைம் இருந்துச்சுன்னா பீஃப் இப்படி தாளித்து விட்டுட்டு அதுக்கு மேலே பீஃப் போட்டு மசாலாலே போட்டு வேக வச்சுருவேன். ஆனால் இப்போ எனக்கு டைம் இல்லாதனால ஃபஸ்ட்டு இதை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தாளிக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் பிளான் பண்ணேன். அப்படி இருந்துமே அது கொஞ்சம் வேகலை. ஆனாலும் அந்த டைமும் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி குக்கரை சேஞ்ச் பண்ணிவிட்டு அது ஒரு பாத்திரத்தில் வேக வச்சுட்டு இப்போது நம்ம அந்த வேலையை பார்த்துட்ருக்கோம். இது கூட வந்து மிளகாத்தூள் போட்டு மல்லி புதினா இதெல்லாம் போட்டு நல்லா கிளறிட்டு நம்ம வேக வச்சுருந்த பீஃபையும் எடுத்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா, நம்மளோட மல்லி, சீரகம், அதுக்கப்புறம் சோம்பு, வேர்க்கடலை, தேங்காய், கசகசா இதெல்லாம் போட்டு அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலாவையும் சேர்த்து வச்சுட்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 விசிலும், அதுக்கப்புறம் நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 4-5 விசில் விட்டேன். செம்மையாக வெந்துருச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கான முட்டை மிட்டாயும் ப்ரௌனியும் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நான் சமையல் வேலைக்குள்ளே வந்தேன். என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்கன்னா, அதை பேக் பண்ணி வச்சுட்டு எனக்கு போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த 2 ஐஸ்கிரீமும் எனக்கு தான், நான் மட்டும்தான் சாப்பிட்டேன். பையன் வந்து ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ளே இந்த ரெண்டையும் நான் சாப்பிட்டு முடிக்கணும். சரி, ஃபஸ்ட்டு வந்து சாப்பாட்டுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்றலாம், அதுக்கப்புறம் ஸ்கூல் விட்டு வர்றதுக்கு முன்னாடி இன்னொன்று சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ஃபஸ்ட்டு ஒன் வந்து சாப்பிட்டுட்ருக்கேன். இது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்தெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு டேபிளை வந்து தொடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி ஜும்மா நாள் அப்படின்றதுனால ஹஸ்பண்ட் வந்து குளிச்சுட்டு அவங்க தொழுக போயிட்டாங்க. அவங்க தொழுதுட்டு வர்றதுக்குள்ளே நானும் வந்து தொழுதுடணும். தொழுதுட்டு ரெடியாக இருந்ததுன்னா 2 பேரும் வந்து ஒன்றா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இன்றைக்கி காலையில் என்ன பண்ணோம் அப்படின்னா, காலை டிஃபன் வந்து பொங்கல் சாம்பார் பண்ணோம். பொங்கல் வந்து பையனுக்கு அதே ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டேன். ஏன்னா பீஃப் வந்து சாப்பிட முடியாது ஸ்கூலில் அப்படின்றதுனால. உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு முட்டை மிட்டாய் ப்ரௌனி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃப்ரைடே அப்படின்னாலே கொஞ்சம் கூட எனக்கு சோம்பேறித்தனமே இருக்காது. அந்த அன்னைக்குன்னு வேலையெல்லாம் கரெக்டாக முடிச்சுட்டு கரெக்டான டைமுக்கு நம்ம வந்து ஜும்மா நேரத்துக்கு தொழுகை வந்துடணும்னு சொல்லிட்டு தொழுகை வந்துடுவேன். இப்போ மற்ற நாள் அப்படின்னா 2:30 மணி 3 மணி வரைக்கும் கூட லுகர் தொழுகை எனக்கு இழுத்துட்டு போயிடும். ஃப்ரைடே அப்படின்னா கரெக்டாக அந்த டைமுக்கு தொழுதுடணும், கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக துவா கேட்கணும் அப்படின்றதுக்காக எல்லா வேலையும் முன்னாடியே முடிச்சு வச்சுருவேன். மசாலா நல்லபடியாக தொழுது முடிச்சாச்சு. இப்போ நம்மளோட beef gravy அப்புறம் வந்து தேங்காய் சோறு எப்படி வந்திருக்குன்றதை வாங்க போயிட்டு பார்க்கலாம். தேங்காய் சோறு வந்து ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. அப்புறம் beef gravy வந்து நான் சொன்ன மாதிரி அந்த 3 விசில் வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 4 இல்லைனா 5 விசில் இருக்கும்னு நினைக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வச்சேன். நல்லா அழகாக பஞ்சு மாதிரி வெந்திருந்துச்சு என்னோடய இந்த பீஃபு. கண்டிப்பாக நீங்களும் அதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சாப்பிட்றலாம். தேங்காய் சோறு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பொல்லு பொல்லுன்னு அவ்வளோ அழகாக ருசியாக வந்துருந்துச்சு. பீஃப் கிரேவியும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த beef gravy அப்புறம் வந்து தேங்காய் சோறு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு முட்டை மிட்டாய் ப்ரௌனி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். ஒரே ஒரு முறை பீஃப் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை சொல்லுங்கள். தேங்காய் சோறு தாளிக்கும் போது கண்டிப்பாக ரம்பையில் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே மணமாக இருக்கும். நல்ல ஒரு வாசம், அவ்வளோ மணமாக இருந்துச்சு. வீடே மணத்துச்சு ரம்பையில் போட்டு தாளிக்கும் போது. கண்டிப்பாக நீங்களும் வந்து ரம்பையில் கிடச்சதுன்னா தேங்காய் சோறு, அதுக்கப்புறம் வந்து கறி குழம்புக்கு கூட போடலாம். ரெண்டில் ஏதாவது ஒன்றுக்கு போடுங்க. கறி குழம்பு இல்லைன்னா சோறு இந்த மாதிரி போட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.